V S Kitchen. இன்றைக்கி முடக்கத்தான் தோசை தான் சுட போகிறோம். முடக்கத்தான் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கீரை முடக்கத்தான் கீரை முடக்கத்தான் கீரை எல்லாருக்குமே தெரியும். இந்த கீரை அவ்வளோ உடம்புக்கு நல்லது, நல்லா நார் சத்து உள்ளது, வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நல்லா ரிலீஃபாக இருக்கும். கை காலெல்லாம் மறுத்து போகிறது, மத மதன்னு இருக்கும் இல்லையா கை காலெல்லாம், அதுக்கெல்லாம் இந்த கீரை ரொம்ப நல்லது. இந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பழுப்பு தட்டின கீரை வேண்டாம், பழுப்பு தட்டின கீரையை எடுத்துடலாம். தேவையானது என்னென்னா மிளகு, சீரகம், பூண்டு, கீரை, அரிசி. அரிசி வந்து ஒரு டம்ளர் பச்சை அரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமான அரிசியெல்லாம் நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக வேணுமுன்னா நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நம்ம அரிசி எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்தளவுக்கு கீரை இருக்கணும். கீரை நல்லா கையில் எடுத்தோம்னா நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக இருக்கணும். இதை நானும் முடக்கத்தான் தோசை சுடுறேன்னுட்டு சும்மா நாலு கீரையை போட்டு இது சாப்பிட்டோம்னா ஒரு இது கிடையாது. கீரை நிறையா இருக்கணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். நம்ம உடனே அரைச்சி உடனே சாப்பிட்டோம்னா பச்சை வாடை அடிக்கும். அந்த இலையோட ஸ்மெல், பச்சை ஸ்மெல்லு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கும். அது பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்போ க நைட்டுக்கு வேணுமானா காலையிலே மாவு அரைச்சி வச்சிடணும். காலையிலுக்கு வேணும்னா நைட்டு அது மாதிரி நம்ம இட்லி தோசை அரைக்கிற மாதிரி தான் அது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். உடனே அரைச்சி உடனே சுட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ இந்த முடக்கத்தான் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. தோசை மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கெட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவெல்லாம் அரைச்ச அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி இதில் போட்டு கொஞ்சம் அரைக்கலாம். நம்ம ரெண்டு டைமாக போட்டு அரைச்சிக்கலாம். அரிசி நம்ம அரைக்கும் போது நம்ம தோசை பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். ரவை பதம்னு சொல்லுவோம் இல்லையா, சிறு ரவை, அதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். நைஸாக அரைச்சோம்னா ஒரு மாதிரி களி களியாக இருக்கும். நம்ம தோசை இது பண்ணும்போது நல்லா இருக்காது. இந்த தோசை கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா நல்லா கொஞ்சம், ஆனால் நல்லெண்ணெய் தான் சேர்த்து இதில் தோசை சுடணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு நல்லெண்ணெய் நல்லது. கீரைக்கு சாப்பிட்றதுனால ரெண்டுமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தோசை அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. இது வந்து பத்தியமே கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். கீரை நம்ம எடுத்துக்கும் போது வந்து ஆறு மணிக்குள்ளே, சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்ணும். அதுக்கு மேலே வந்து கீரையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெரியவங்களே சொல்லுவாங்க ஆறு மணிக்கு மேலே கீரை என்னென்னா செரிக்காது, நம்ம அதோட படுத்து தூங்கிடுவோம். நம்ம அந்தளவுக்கு ஹார்டாக எதுவும் வேலை இருக்காது இல்லையா, அதுக்கோசரம் தான். இப்போ நம்ம இந்த ஊற வச்ச அரிசியெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் வச்சுருக்கலாம், அதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து சிறு நொய் பதத்துக்கு தான் எடுத்திருக்கேன், ரொம்ப நைஸாக அரைக்கலை. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த கீரையும் போட்டு நல்லா நைஸாக பட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். கீரை நல்லா அரைப்படணும். அரைப்பட்டால் தான் அந்த தோசை மாவு நம்ம சுடும்போது நல்லா மெலிசாக நல்லாயிருக்கும் தோசை. இப்போ நம்ம அதே ஜாரில் முடக்கத்தான் கீரையும் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு டைமாக போ கீரை நிறையா இருந்தால் ரெண்டு டைமாக போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைனா ஒரே டைமை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ கீரையை அரைச்சிக்கலாம். நம்ம அரைக்கும் போது வந்து அந்த கீ கீரை வந்து சுத்தமாக எடு இது பண்ணக்கூடாது, நாரெல்லாம் எடுத்துடக்கூடாது. அந்த காம்பெல்லாம் இருக்குல்லையா, காம்போடு சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கீரை மட்டும் இது பண்ணக்கூடாது. அந்த சிறு சிறு காம்பெல்லாம் இருக்கும்போது அந்த காம்புலேயே நிறைய சத்து இருக்குது. அரைக்கும் போது எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ மாவும் அரைச்சிட்டோம் பாருங்கள். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். உப்பு போட்டு தேவையான உப்பு போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சிக்கிட்டு காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு லைட்டாக புளிக்கணும், ரொம்ப புளிக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் புளிச்சா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த வாசமாக இருக்கும் நல்லா. இல்லைன்னா அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கும். அந்த இலையோட பச்சை ஸ்மெல்னு சொல்லுவோம்னா அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கும். அதுக்கு தான் நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். அது பார்க்கும்போதே பாருங்கள் என்ன நல்லாயிருக்கு பாருங்கள் கலரு. பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்லன்னா ஒரு வெல்லம் வச்சு கொடுக்கலாம், தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பூண்டு துவை பெரியவங்களுக்குன்னா பூண்டு துவையல் கார சட்னி வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். உப்பு ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் அதில் போட்டு நம்ம அரைக்கல அப்படின்னா இப்போ இதில் போட்டு அரைச்சி கொஞ்சோண்டு சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. மாவு அரைச்சி வடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். பாருங்கள், நேற்று அரைக்கும் போது மாவு வந்து கொஞ்சம் நீத்த மாதிரி இருந்தது, தண்ணியாக இருந்தது. இப்போ பாருங்கள் கொஞ்சம் திக்காக இருக்குது. தேவைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா தோசைகள் கா சூ சூடாயிட்டு இப்போ தோசை ஊற்றலாம். நல்லா மெலிசாக ஊற்று பண்ணுங்கள். மெலிசானா மெலிசாக, கிணமானா கிணமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மெலிசாக இது பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் மருத்துவ குணம் கொண்டது. பிள்ளைங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு அது தோசை கொடுங்க. பிள்ளைங்க இதோட ப பயன்களெல்லாம் என்னென்னு சொல்லுங்கள் பிள்ளைங்களுக்கு. அப்போ தான் பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை கலர் தோசை, அப்புறம் பீட்ரூட் தோசை, கேரட் தோசை, நிறைய பேர் நிறைய செய்கிறாங்க வித்தியாசமாக. அது மாதிரி இந்த தோசையும் ஒரு தோசை தான், முடக்கத்தான் தோசை. வெல்லம் வச்சு சாப்பிடு.
இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. வெல்லம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வந்து காரம் சாப்பிடாதுங்க, அதனால் கொஞ்சம் வெல்லம் வச்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெல்லம், நாட்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு தேன் இப்படி வச்சு சா கொடுக்கலாம். வெல்லம் வந்து இரும்பு சத்து தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்க வந்து பூண்டு துவையல், கார சட்னி, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த தோசை உங்களுக்கு முடக்கத்தான் தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரி முடக்கத்தான் தோசை நீங்களும் செய்யுங்க.